Hi guys, welcome to our channel for gamers. So இன்றைக்கி என்ன கேம் ப்ளே பார்க்க போகிறோன்னா Red Dead Redemption two. So new cowboy in town அந்த சீரீஸில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோம், எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத கூட இருந்து பாருங்கள். Hope you guys before videos எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி எனக்கு இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் guys. I need all your love and support guys. So without wasting any time, let's get into the game guys. Okay, வந்தாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோன்னு பார்த்தா ஸ்ட்ரைட்டாகவே நம்மளோட கேம்பில் இருக்கோம். இங்கேருந்து மேப் நவுந்தா தான் வரும். நம்ம குதிரையை பார்ப்போம். என்னோட என்னோட வெள்ளை குதிரை செத்து போயிடுச்சு கைஸ். நான் இதுக்கப்புறம் ஒரு வெள்ளை குதிரையை புதுசாக தேடணும். அது உங்களுக்கு ஒரு தனி சீரீஸாக போடுறேன். இப்போதைக்கு இந்த ஒரு குதிரை தான் எனக்கு சொந்தமாக இருக்குது. கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், வேறு வழி இல்லை, நம்ம இதை தான் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
Come on, girl.
ஸோ இப்போ நம்ம எங்கே போகலான்னா ஸ்ட்ரைட்டாகவே மார்க் பண்ணலாம். மிஷினுக்கு போயிடலாம் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே. இங்கே ஒரு மிஷின் இருக்குது. ஆமாம், needs to speak to you. இது வேணாம் கைஸ், மீன் பிடிக்கிறது வேலைக்கு ஆக மாட்டேங்குது கைஸ். இது நான் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ ஜான் மார்ஸ்டன் அங்கே போகலாம். ஸோ போகிற வழியில் என்னென்ன இன்னல்கள், எவ்வளோ எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம்லாம் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு போகிறோன்றதை பார்க்கலாம் கைஸ். வாங்க போகலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே நிறையா ஸ்னேக்ஸ்லாம் வரும் கைஸ், உஷாராக இருக்கணும் நம்ம. ஐயையோ, ஏதோ ஒரு ராங் ரூட்டில் போயிட்டுருக்கனே.
Yep.
So பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது சன் இன்னைக்கு. ஸோ மான் இங்கெல்லாம் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கு. நமக்கு வேணும்னா அதை அடித்து சாப்பிட்லாம் கைஸ். ஆனால் பாவம் விட்டுறலாம், பொழைச்சி போகிறான். இந்த இடத்தெல்லாம் பார்த்தா லைக் நம்மளோட ஸ்கூல் டேஸ் தான் ஞாபகம் வருது. என்னோடய ஸ்கூல் டேஸ்லலாம் இது கழனி வழி அப்படின்னு சொல்லுவாங்க.
Yeah.
ஸோ இப்படி தான் ஒத்தடி பாதை இருக்கும், ஃபுல்லாக மரம் செடி இந்த மாதிரி தான் இருக்கும் எக்ஸாக்டாக. ஆனால் மலை மலையெல்லாம் இருக்காது. சென்னையில் எங்கே மலை இருக்குது? ஸோ இப்படி தான் இருக்கும். எனக்கு அதோட ஞாபகம் தான் வருது, ஸ்கூல் டேஸ் ஞாபகம். இங்கே என்ன நடந்து போவோம், இங்கே குதிரையில் போயிட்டுருக்கோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு போவோம், இங்கே கன்று கிண்ணெல்லாம் தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். திடீர் திடீர்னு இங்கே பவுண்டி ஹண்டர்ஸ்லாம் வந்துடுவானுங்க. நம்ம மேலே எதனா கேஸு கீஸு இருந்ததுன்னா நம்மளை பிடிச்சி கொடுக்கறதுக்கு அங்கேருந்து நேக்காக ஒளிஞ்சு நிற்பானுங்க. திடீர்னு நம்மளை அடித்து சாவடிச்சு எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விட்ருவானுங்க. அதெல்லாம் நிறையா நடக்குது கைஸ்.
Whoa, girl, easy.
யாரா எவனும் இல்லாத இடத்துல எங்கடா அவங்க? ஸோ வந்தாச்சு கைஸ் நம்ம அந்த பிளேஸ்க்கு. எவனடா சுட்டுக்கிட்டு இருக்க நீ? யாரடா சுட்டுக்கிட்டு இருக்க சம்மந்தம் இல்லாமல்? நான் சுட்டு காட்டுறேன்டா உனக்கு. பாட்டிலில் சுட்டுக்கிட்டு இருக்கியா நீ?
Well, at least it ain't your job.
Ah, shut up, Arthur. Hey, all the horses untethered?
Drive to rail road crossing.
Think so?
Good. They should follow on behind.
ஐயோ, இவ்வளோ பெரிய வண்டியை தூக்கிட்டு வந்து டிரைவ் பண்ணுன்றீங்களாடா, எப்பட்றா நான் ஓட்டுறது?
You find a good spot, Wolfman?
Yeah.
ஒரு சின்ன குதிரையை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
Follow the trail southwest.
நான் எங்கே கவுத்து விட போகிறேன்னு எனக்கே தெரியல.
There's a spot that's remote, but should still give enough time to spot the oil wagon.
இருட்டாயிடுச்சு. இவனுங்க இருட்டில் எதையோ வேலையை கொடுக்க போகிறானுங்க போல்.
They see this blocking the tracks, they'll stop soon enough.
நான் விட்டு எடுப்பேன்டா, என்ன நீங்கள் எதுவும் கேட்காதீங்க.
Apparently, picks up a new team of guards at the state line, so shouldn't be too much in the way of guns to deal with.
எங்கன்னா விட்டு எடுத்தேன்னா எனக்கு தெரியாது, அதையும் சொல்லிட்டேன். ஐயோ, எங்கேயோ போதே வழி.
Live. Slow down.
I blame you two for rescuing them.
Guys, நம்மளோட குதிரை driving எப்படி, skill நல்லா இருக்கா?
Far too much trouble for what we got out of it.
Yeah, takes a whole army of bounty hunters to bring in Sean McGuire.
எங்கேயும் விடலை இன்னும் வரைக்கும், பக்காவாக ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
And look at me now, in the gutter sea. <laughs> Back in business, boys. <laughs> You know, my dad always...
Up the wagon over the tracks. Remember, these are innocent folks. We handle this right, nobody
ஆனால் நடு நடு ட்ரை ரயில்வே ட்ராக்கில் உள்ளே விட்ற சொல்கிறீங்க, நடு ரயில்வே ட்ராக்கில் உள்ளே விட சொல்கிறீங்க.
Mister Marston, Mister Smith, Mister McGuire, come! Get over there. When she slows, order.
And you?
I'm gonna make sure she slows.
That's do or die with you. <laughs> I like it.
ஐயோ, வைப்ரேட்லாம் ஆகுது, ட்ரெயின் வருது போல்.
Get moving.
என்னடா ஏறி இதில் உட்காந்துட்ட?
Here she comes.
நம்ம ரொம்ப தைரியசாலி தான். அவன் பார்த்துட்டு திருட வந்தான்ட்டு அடிச்சு தூக்கிட்டானா என்னடா பண்ணுவ? எகிரி குதிடா என்ன? ஸோ நம்ம ட்ரெயினை ராபரி பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ரெடி ஆகிட்டான் நம்ம ஆள்.
What's going on here? What's going on? Hey, what was that for?
boat
Come on, keep your head.
எங்கே போக சொல்கிறானுங்கன்னு தெரியலையே.
One ahead.
Everybody stay calm and nobody can get shot.
போடு, எல்லாரும் எடுத்து வைங்க, எல்லாத்தையும் போட்டு தள்ளுருவேன் விட்டிங்கன்னா.
Go. Everything you got. Money, valuable.
நானே செம்ம வெறியாக இருக்கேன், போட்டு தள்ளுற வேண்டாம், ஒழுங்காக கொடுத்துருங்க காசை எடுத்து.
Here you go. Let's make this quick, people. Come on. We ain't leaving until this bag's full.
என்னடா டேய் பார்க்குற Rap
I ain't got nothing. You want to have a little chat with Romeo and Juliet here?
Beat the passenger அடிக்க சொல்கிறான்.
Deal with these two, will you, Mister M?
ஓ
Uh,
டேய் என்னடா ஜோடியாக உட்காந்துருக்க, இங்கே ராப் பண்ணுறேன், காசு குடுறா, காசு எடு.
these two seem to think we're playing games.
You want to count to three?
அப்படி என்ன தூக்கி போடுற? அன்னைக்கு செத்தடா இன்னைக்கு.
One, two.
உன் ஒய்ஃப் தனியாக போகணுன்னு நினைக்கிறியா வீட்டுக்கு?
Ain't worth dying over.
ஒழுங்காக போய் சேரு சொல்லிட்டேன்.
Tell him, Mister M.
அட்ரா அவனை போடு. என்ன மீசி எப்படி வச்சிருந்தா நீ எக்ஸ்மேனா நீ?
Sick is better than dead, lady. I'm losing my goddamn patience.
வையா காசு எடுத்து வை, கிளம்புங்க.
Let's just do what he says so this can be... Ladies and gentlemen, this is a robbery. Let's make this quick.
ஏய் வந்துட்டேன், ஒழுங்காக காசு எடுத்து வைங்க சொல்லிட்டேன்.
No, you go ahead and look for the baggage car.
Right, you are. Tough guy, huh?
ஏய் காசு கொடுறா, அப்படி இருக்கணும்.
You sure about that?
Why are you waiting?
அட்ரா அவனா வைடா, ஓ காசு எடு.
Come on!
அது வை, வைக்கிறியா இல்லையாடி?
Everything you got. Value.
வைக்கிறியா இல்லையா? ஒழுங்காக காசை கொடுத்துரு.
We ain't leaving till this bag's full.
அது அடி
You won't get a damn cent from me.
Let me hand you over to my friend then.
வாங்கிடாத தயவு செஞ்சு, நான் ஒழுங்காக சொல்லுவேன். டேய் காசை குடுறா. அது
Mister M.
Don't make me hurt you. What is that?
டேய் காசை குடுறானா போடு,
Bitch.
Come on, cough it up, people. Don't be shy.
வாங்கிடு, ஒழுங்காக காசை எடுத்து வை. ஏய் காசை ஏறா.
Everything you got. Let's go.
அந்த பயம் பயம் அப்படி கண்ணை திறக்கக்கூடாது, மேலே பார்க்கவே கூடாது. காசு எடுத்துறா. அங்கே தான்டா இப்போ உன்னை அச்சேன், ஏன்டா எங்கேயோ வந்து உட்காந்துருக்க?
I can handle this from here. You should check on Sean.
Okay.
எங்கடா எவனையும் காணோம். ஏய் எடு காசு.
Okay.
என்னடா rap பண்ணிகிட்டு இருக்கேன்?
None of you folks move a muscle.
என்னடா டேய் என்ன உட்காந்துட்டு கேஷுவலாக உட்காந்துருக்கீங்க?
You hear me?
எவ்வளோ பெரிய ராபரி போயிட்டுருக்கு, என்னடா டேய்.
What is it? You all right?
ஓ நமக்கு பார்க்கறதெல்லாம் இல்லை, அடி தான்.
Christ's sake, you ain't even taking a look yet?
ஓ போட்டுருவேன். காசு கொடுக்குறியா இல்லையா நீ? ஓ நம்ம எவன்லாம் பார்க்குறதே இல்லை, போட்டு தள்ளி போயிட்டே இருப்பேன்.
Probably something in here, Arthur.
போடு ஹெட்ஷாட்டு. கைஸ் நம்ம வேற மாதிரி குறி வைப்போம். பாருங்க மிரட்டி விட்டோம் பாருங்க. யார் நீ, எங்கேருந்து வர?
Fuck's sake. For fuck's sake. Uh, I'm sorry. Come on, get up, you little Irish shit. Get up.
அடப்பாவி இங்கேயே நிற்கிறானே.
Need some help here, boy?
I'm with you, brother.
டே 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 டேய் என்னடா பண்ணுற?
Here.
அப்போ ஐயோ, எங்கடா நீ ஒளிடானா நின்றுக்கிட்டே இருக்க?
This time I'll look and you provide the cover.
ரொம்ப தைரியசாலி தான்டா நீ அப்பா.
Brother, but I'm seeing double here.
That gives you twice the chance of hitting someone.
Rob the package.
<laughs> Very funny.
Oh super.
Oh, gonna have a ride out alone.
At least you ain't got a hole in it.
I know.
Search the cabinet.
Tennis rackets in there.
ஆ நான் எடுத்துகிட்டு தான் வருவேன்டா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவேன்டா.
These folks are rich, all right.
அங்கே ஏதோ மினுக்குது, அதை எடுக்க முடியல என்னால். நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் தடை இல்லாமல் செய்யணும்.
Arthur, we got a problem. There's two arseholes on horses.
Close பண்ணிட்டு தான் வரணும்.
How many you say?
ஐயையோ,
I just see a pair of them.
All right, in that case, we're fighting.
எவனோ வரானே.
Marston, Smith, get ready.
Men come off the train now, do you hear? We said you men come out now.
There's only two of you, you fools. We got a whole lot less to lose. Why don't the two of you ride away? That way neither of you get killed. Goddamn liberties.
Yeah, there's a few more of them turning up.
Man, my big mouth. Okay.
ஐயையோ.
Let's